அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். நமக்கு வருமானங்கிறது ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி வந்துக்கிட்டே இருக்கணும்னா நம்ம ஜாதகத்தில் ஒரு 3 கிரகம் வலுவாக இருக்கணும். இந்த 3 கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் வலிமையாக இருந்தாலே போதும், எப்போவுமே பணத்தடையோ பணத்தினால பிரச்சனையோ வராது. அந்த கிரகங்கள் என்னங்கிறத 12 லக்கணத்துக்கும் பார்ப்போம். இது பொதுவான கிரகங்கள் தான். இந்த 3 கிரகத்தில் எது துல்லியமாக வேலை செய்யுங்கிறத தனிப்பட்ட ஜாதகத்தோட லக்கண புள்ளியை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். இப்போது மகர லக்னத்துக்கு சந்திரனுங்கிற கிரகம் புதன், சுக்கிரன், குரு இந்த 3 கிரகத்தோட நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்திலேயாவது இருக்கணும். அப்படி இருந்தால் வருமானம் சிறப்பாக இருக்கும். சந்திரன் கிரகம் புதன், சுக்கிரன், குரு நட்சத்திரத்தில் இருந்து இந்த கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகமாவது 2, 4, 6, 10ஆம் அதிபதியோட நட்சத்திரங்களில் இருந்தால் பணங்கிறது எப்போவுமே குறையில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். நாம் வீண் செலவுகள் செய்தாலும் வருமானத்தில் பிரச்சனை இருக்காது. ஒருவேளை இந்த சந்திரன் கிரகம் புதன், சுக்கிரன், குரு நட்சத்திரத்தில் இல்லைன்னா உங்கள் லக்ன புள்ளிக்கு தகுந்தா போல புதனையோ சுக்கிரனையோ குருவையோ இயக்குங்க. அப்படி இயக்குறப்ப நாம் என்ன தொழில் செய்தாலும் வருமானம் ஒரு அளவுக்கு தடையில்லாமல் வரும். அதே நேரத்தில் பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகங்களோட தொழிலையே எடுத்து செய்தோம்னா இன்னும் சிறப்பாக வருமானத்தை கொடுக்கும். நன்றி.